ஒரு தாயாக நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஒண்ணு, அனுமதி கேட்டு உள்ளே வருவதற்கு. அனுமதி கேட்டு உள்ளே நுழைவதற்கு உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அது உங்கள் அறையாக இருந்தாலும் சரி, அல்லது சகோதர சகோதரிகளின் அறையாக இருந்தாலும் சரி, அல்லது குளியல் அறைகளாக இருந்தாலும் சரி, அனுமதி கேட்டுதான் செல்ல வேண்டும் என்பதை உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அல்லாஹ் தன் திருமறையில் இந்த மூன்று நேரங்களில் கட்டாயமாக அனுமதி கேட்டு வர வேண்டும் என்று சொல்கிறான். ஒன்னு, ஃபஜ்ர் தொழுகைக்கு முன். இரண்டு, லுஹர் ஓய்வெடுக்கும் நேரங்கள். மூன்று, இஷாவுக்கு பிறகு. ரெண்டு, அவுரத், உடல் பாகங்களை மறைக்க கற்றுக் கொடுத்தல். தங்களின் உடலில் எந்த பாகங்களை மறைக்க வேண்டும், யார் அவர்களை பார்க்கலாம், குறிப்பாக உடை மாற்றும் போது, குளிக்கும் போதும் மற்றவர்களின் முன்னிலையில் நின்று செய்யக்கூடாது என்பதை கற்றுக் கொடுத்தல். ஆடையை மறைக்க வேண்டிய பாகங்களை மறைக்கும்படியும் நம்முடைய மார்க்கம் அனுமதித்த முறையிலும் இருக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தல். அல்லாஹ் தன் திருமறையில் அவர்கள் தங்கள் வெட்கத்தலங்களை பேணி காத்துக் கொள்ளட்டும் என்று கூறுகிறார். மூணு, ஒருவரின் உடைமைகள் அல்லது அவர்களுடைய பொருட்களை அனுமதி இல்லாமல் எடுத்தல் கூடாது என்பதை கற்றுக் கொடுத்தல். போன், பேக், டாய்ஸ் போன்ற பொருட்களை அவர்களுடைய அனுமதி இல்லாமல் எடுக்கக்கூடாது என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் சகோதரின் சொத்தை அவரது சம்மதம் இல்லாமல் எடுத்துக்கொள்வது கூடாது என்று. நாலு, காசி பேசக்கூடாது, ஒட்டு கேட்கக்கூடாது என்பதை கற்றுக் கொடுத்தல். உதாரணத்திற்கு தாய் தந்தை பேசுவதை உற்று கவனிப்பது, அதை மற்றவர்களிடம் சென்று சொல்வது. தாய் தந்தை அல்லது உறவினர்கள் இதனை உங்கள் குழந்தைகள் முன் செய்தால் கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளும் கற்றுக்கொண்டு இந்த தவறை செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கேட்க விரும்பாத சிலரின் பேச்சை கேட்டாலோ அவரது காதுகளில் மறுமை நாளில் உருகிய ஈயம் ஊற்றப்படும் என்றார்கள். அஞ்சு, பாவங்களை வெளிப்படுத்தக்கூடாது. நம்முடைய பாவமோ அல்லது வேறொருவரின் பாவமோ அல்லாஹ் அதனை மறைத்திருந்தால் அதை பற்றி நாம் பேசக்கூடாது என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமின் பாவத்தை யார் மறைக்கின்றாரோ மறுமை நாளில் அல்லாஹ் அவருடைய பாவத்தை மறைப்பான் என்றார்கள். ஆறு, தூய்மை, தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தல். நைல்ஸை கிளீனா வச்சுக்கணும், பிரஷ் பண்ணணும், டாய்லெட் போனதுக்கு அப்புறம், யூரின் பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா பிரைவேட் ஏரியாவை கண்டிப்பா வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறத உங்க பிள்ளைங்க பண்றாங்களா அப்படிங்கிறதையும் பெற்றோர்கள் செக் பண்ணணும், அதை கற்றும் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தூய்மை என்பது ஈமானின் பாதி என்று. அது மட்டுமல்ல, அல்லாஹ் தன் திருமறையில் தூய்மையாக இருப்போரை நேசிப்பதாக கூறுகிறார். ஏழு, பெற்றோரை மதித்தல், பெரியவர்களை மதித்தல், அதை கற்றுக் கொடுத்தல். இன்று பெரும்பாலான பிள்ளைகள் தன் பெற்றோர்களை அழைப்பது மரியாதை இல்லாமல் தான். அதனை கண்டிக்காமல் பெற்றோர்களாகிய நாம் ரசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று உங்களை மரியாதை இல்லாமல் விளையாட்டாக உங்களை அழைக்கும் பிள்ளை நாளை வேறு ஒருவரை கூப்பிட்டால் அவர் உங்கள் பிள்ளையை பற்றியும் உங்களை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். அவர்களை சிறு வயதிலிருந்தே பழக்கப்படுத்துங்கள் பெரியவர்களிடம் மரியாதையுடன் இருப்பதற்கு. அல்லாஹ் தன் திருமறையில் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் அவர்களிடம் கனிவான கண்ணியமான பேச்சையே பேசுங்கள் என்றும் கூறுகிறான். இன்னும் இரக்கம், பணிவு அவ்விருவரிடமும் காட்டும்படியும் அல்லாஹ் கூறுகிறான். சகோதர சகோதரிகளுக்கு அவர்களும் பொறுப்பு என்பதை கற்றுக் கொடுத்தல். உங்கள் பிள்ளைகளுடன் உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம் அல்லது மற்ற சகோதர சகோதரிகளாக இருக்கலாம். அவர்களை நேர்வழியில் நடத்துவதும் அவர்களை பாதுகாப்பதும் அவர்களுடைய பொறுப்பு என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அவர்களுடன் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நல்லவற்றையும் எது தீயவற்றை எது என்று நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதையும் அவர்களுடைய தாயாகிய நீங்கள் சொல்ல வேண்டும்.
அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறான், நல்ல விஷயங்களுக்காக ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள் என்று. மேலும் முஃமினான ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற பாதுகாவலர்களாக அல்லது துணைவர்களாக இருங்கள் என்று கூறுகின்றான். ஒன்பது, தொழுகை. உங்களால் இயன்ற அளவு குடும்பமாக ஒன்றாக இணைந்து தொழ முயற்சி செய்யுங்கள். அது உங்களின் குழந்தைகளை உற்சாகப்படுத்தும். மேலும் அவர்களுக்கு ஆர்வமாகவும் இருக்கும். ஏன் தொழுக வேண்டும், தொழுகைனா என்ன, தொழுதால் என்னவெல்லாம் கிடைக்கும், தொழுகாமல் இருந்தால் அதன் விளைவுகள்லாம் எப்படி இருக்கும் என்பதை அவர்களிடம் சொல்லுங்கள். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், நபியே, உம் குடும்பத்தினரை தொழுது வருமாறு நீர் ஏவுவீராக. தொழுகையின் மீது நீர் பொறுமையையும் உறுதியையும் கொண்டிருப்பீராக. நாம் உம்மிடம் உணவு கேட்கவில்லை, ஆனால் உமக்கு உணவை நாம் கொடுக்கிறோம். இறுதியாக சிறந்த நிலை பயபக்தியுடையவருக்கு தான் என்கிறான். நபியே என்று கூறுவதால் இது நபிக்கு மட்டும்தான் என்று நினைக்கக்கூடாது. பத்து, ஒளிவு மறைவின்றி பெற்றோர்களிடம் அனைத்தையும் பகிர வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தல். இன்றைய காலத்தில் பிள்ளைகளுக்கு பிரைவேசி என்று கூறி அவர்களை தனிமைப்படுத்தி வைத்து விட்டோம். அவர்களுடைய பிரச்சனைகளை பெற்றோர்களிடம் பகிராமல் அல்லது அவர்களிடம் பகிர பயந்து கொண்டு பல பிள்ளைகள் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகின்றார்கள். இது சிறிய பிள்ளைகளுக்கும் பொருந்தும். உங்கள் பிள்ளைகளின் சிறு வயதில் இருந்தே அவர்களிடம் அமர்ந்து அவர்களிடம் பேசுங்கள். இன்றைக்கு நீ என்னவெல்லாம் செய்தாய் என்று கேளுங்கள். இதனை நீங்கள் கேட்க ஆரம்பித்து விட்டாலே தங்கள் குழந்தைகளுக்கு அது பழக்கமாக ஆகிவிடும். தினமும் அவர்கள் என்னவெல்லாம் செய்தார்கள் அல்லது அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனை என்ன என்று தெரிந்து அதனை நீங்கள் சரி செய்ய முடியும். பெற்றோரிடம் ஒளிவு மறைவு இல்லாமல் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தம் புதல்வரிடம், என் அருமை மகனே, நன்மையோ தீமையோ அது ஒரு கடுகின் வித்து அளவே எடை உள்ளது. ஆயினும் அது கற்பாறைக்குள் இருந்தாலும் அல்லது பூமிக்குள்ளே இருந்தாலும் அல்லாஹ் அதையும் வெளியே கொண்டு வருவான். நிச்சயமாக அல்லாஹ் நுண்ணறிவு மிக்கவன், ஒவ்வொன்றின் அந்தரங்கத்தையும் நன்கறிபவன் என்று கூறினார்கள். இதை பின்பற்றி உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து அதன்படி உங்கள் பிள்ளைகளை இறைவழியில் வளர்த்தாலே உங்கள் பிள்ளை சாலிகான பிள்ளைகளாக இன்ஷா அல்லாஹ் வளரும். முயற்சி செய்து பாருங்கள். Bonus ஆக இரண்டு விஷயங்களை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், கண்டிப்பா படிச்சு பாருங்க.